உன் கூட்டாளி எப்படி பாத்துங்கிறான் பாரா மாலா இதே பாரு.
இதாகிறேன் இதாகிறேன் நான் பாக்குறேன் தாங்க பாக்குறேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல யூடியூப் போடுவாங்க.
அப்புறம் எல்லாம் மூணு மணிக்கு ஓட வேண்டியதுதான். வேலை இருக்குது.
எல்லாம் பேரும் வந்துட்டு வரா.
இல்லை.
அதை சொல்லி வீழக்கினவு கண்டே. மாமி அம்மா,
அழா சொல்லு.
உங்கள் இல்லறத்திலே வந்து அடைக்கலமாக நான் இருந்தேன்.
ஆமா,
நான் நித்திரை செய்கின்ற போது சொற்பனம் கண்டு வாசலிலே வாழை மரம் வளைந்துடைய பாவி கிணறு கண்டு முற்றத்திலே இருக்கக்கூடிய முருங்கை மரம் அது முறிந்து விழும்படியாக கிணறு கண்டு.
முன்னாடி கண்ட ஆமா,
அது மட்டுமா மாமி, நான் பூஜை செய்யும் கூட எல்லாம் மாமி அம்மா
வேற என்ன? அழகா சொல்ல, என்ன எதுக்கு ஆட வைப்பா?
உழுதடைய கிணறு கண்டே. நான் வாசிக்கும் இடம் எல்லாம் வவ்வால் வந்தடைய கண்டே.
ஐவாறாறு சீமை எல்லாம் அடங்காலமும் தோற்க கண்டே. ஐவர்களும் கையை கட்டி அரசர் முன்பு நிற்க கண்டே. சாமி அம்மா, ஐவர் ஆளக்கூடிய சீமையெல்லாம் தோற்பது போலவும் ஐவர் ராஜாக்களும் அரசபையிலே கையை கட்டி நிற்பது போலவும் நான் கிணறு கண்டேனே மாமி.
வேற என்ன கண்ட?
அது மட்டுமா, பேய் போல் பெருந்தி
ஐயோ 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 ஐயோ, எரியுது எரியுது எரியுது.
ஐயோ, தெரியுதா?
அஞ்சு போச்சாக்கா?
கபிலேட்டி யாய் பேய் போல பேருந்துருவான்.
ஆ
ஏண்டா ஏன் என் கபிலேட்டி தலை தலை பேய் போல பெருந்துருவானா?
தலை மேல துணியை போடு. ஆ தகுமா?
இவன் பேரை இட்டு சொல்ல தகுமா? எப்பேற்பட்டவன் நானு? நான் எப்ப ஆண்டு அனுப்ப அனுபவிச்சவனா?
ம் ஆ உன் கொண்டைய பார்த்தாலே தெரியுது ஆண்டு அனுபவிச்சுக்கணும்.
நான் எப்ப வந்தவன் நானு? பேய் என்னத்துக்கு? ஆமாண்டா, பேய் போல பெருந்துருனா.
ஆ தெரிஞ்சிருவேன்.
என் வந்த மருமவல்ல
ஐயோ ஐயோ,
ஆ இது வரைக்கும் சொன்னது கிடையாது, சொன்னது கிடையாது.
நூறு மருமவள ஒருத்தருடைய பேர் சொல்லுகிறேன் தம்பி. சொன்னது கிடையாது தம்பி, சொன்னது கிடையாது தம்பி, சொன்னதே கிடையாது.
ஆமா.
இவ வந்து பேய் போல பெருந்துருவான்னா எதுக்கு சொல்லணும்?
ஆ ஆ ம் பாரு பாரு, மல்லமா பாரு, ஏக்கா பையமா.
என்னென்ன நடந்து பார்க்க.
ஒச்ச தேங்காய் வச்சுட்டு வந்துக்கிறான்னு நினைக்கிறேன்.
பேய் போல் பெருந்தீருவா. என் பேரிட்டு அழைக்க கண்டே.
அழகா சொன்ன என்ன என்ன கண்ட?
அது மட்டும் ஆமாமி,
வேற என்ன கண்ட?
உந்தன் மகன் குற்றால்
ஐயோ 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 ஐயோ, ஓடிடா ஓடிடா, எரியுதோ எரியுதோ எரியுதோ. எவ்வளோ பையன் சொல்ல விடாதப்பா. என் பையன் எரியுதோ தம்பி, எரியுதோ தம்பி.
என்ன இருக்கா? என்ன கதவு மூணு நாய் பூந்துற போகுது.
என் பையன் பேரை சொல்ல தகுமா? பேரை சொல்ல தகுமாடா?
ஆ ஐயா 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 ஓடிடுவான் ஓடியாருனா ஓடிடுவான் ஓடிடுவான்.
என் பேரை சொல்ல தகுமா? ஏன் பெரியவனே ஓடியானா ஓடியாருவான், ஏன் சின்னவனே ஓடியானா ஓடியாருவான், ஏன் நல்லவனே ஓடியானா ஓடியாருவான். இது கரெக்டா பொட்டா பொட்டா, இது கரெக்டா, இது கரெக்டா, இது கரெக்டா, இது
ஏய்
ஆ
கரெக்டா தெரியுது.
இங்க பாரு, புருவத்துல மொனை பொத்து போச்சா பாரு.
எதுக்கு?
காதல் மொனடா வேமானி பையன் ஆ தகாது.
ஏண்டா இங்க பாரு தம்பி, என் மாமன் பேர சொல்ல தகுமா? ஒரு மாரத்து கீரை முருங்கை கீரை
ஆ
ஐயோ,
அப்படியே ஓடிச்சாருவேன்.
ஆ ஆ ம் ஆ ஆமா, அந்த கீரை அவிச்சு அந்த தண்ணியா ம் ஆமா.
மூணு படி அரிசி போடுவேன். அப்படியே போட்டு சோத்தை ஆக்கி அந்த தண்ணி இந்த கஞ்சி தண்ணி பார்த்தியா, அது இந்த கேள்றா அந்த கஞ்சி தண்ணி பார்த்தியா, அத்தை அப்படியே எடுத்து வச்சிருவேன். சோத்த பிள்ளைய மக்களுக்கு போட்டுருவேன். அந்த ஒரு மரத்து முருங்கீரை ஓடிச்சு வருவேன்.
அடாடாடா. ஆ
அத்தை எங்க ஆம்படியா மத்த விட்டு நல்லா கட்ட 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 கடைவேன்.
காட்டா
நேற்று பார்த்து நான் இழுப்பு கடையும் போது ஆ கடைஞ்சு ஆ ஆமா.
என்ன என் சட்டில போட்டு நல்லா கடைவேன். கடைஞ்சி அந்த தண்ணிக்கு பார்த்தியா சோறு வச்சு தண்ணியா அதுல உப்பு போட்டு மட்ட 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 மட்டன்னு குடிப்பான தம்பி.
ம் ஆ
அதை குடிச்சிட்டு பேன்னு தூங்குவான்.
என்ன மனமா இருக்கும்?
அவ்வளோ தெம்பு.
அந்த தூக்குற தெம்புல என்ன சொல்ற பாத்தியா?
ஆ பண்ணும்போது ம் ம் ஆ ஆமா, காத்தடிங்க அந்த சாயம் தான் இருட்டு
ஏன் அது மட்டுமா, வாழை மரம் சாய கண்டனா, முக்கட்டுல முருங்கை மரம் முடிய கண்டனா, வாழை மரம் காத்து அடிச்சா சாய தான் செய்யும். முருங்கை மரம் என்ன
என்னது
கொடுக்கலனா கொலை வெயிட்டா அந்த சாயம் தான்.
சாயம் தான்.
ஆ ம்
அது மட்டுமா, வாசல்ல வாழை மரம் சாய என்ன பட்ட கம்பு இருக்கு அவரு தொலைப்பாட்ட கம்பு இருக்கு.
ஒண்ணு ஆவுறது என்ன சாமா
ம் ம் ஐயம்மா பண்ணிட்டுக்குது ஒரு ஒரு காயம் பாரிப்பேட்டு காயம்.
அது மட்டுமா, முருங்கை மரம் முறினா முத்தி போன முருங்கை மரம் என்ன பண்ணுவோம்? என்னது ஆ என்ன காத்து அடிக்கிற காத்து என்ன பண்ணுவோம்?
ஆ என்ன பண்ணுவோம்?
முறிதான் செய்யும்.
தோட்டி தோட்டி.
தொட்டிலில் உறங்கும் பிள்ளை துள்ளி விழ கிணறு கண்டான்.
ஆ ம்
ஒரு புள்ளையாக பாலை துருனா அது பொட்டு பால் குடிச்சுனா சப்பிட்டு ஒண்ணு மாதிரி கண்ணா கம்முன்னு தூங்குவோம். அது தாய் பால் குடிச்சு என்ன பண்ணு, நல்லா ஒண்ணு மாதிரி மதம் முடிச்சு போனது.
ஆமா. ஆ ஒப்பா சாப்பி போதுதான் இப்போ தாய்ப்பாலே கொடுக்கறது இல்லை.
அது அப்படி இப்படி எகிரி கீழே விடதான் செய்யும். ஒரு அது போல என்னென்ன நடக்குதுன்னு சொல்ற பாக்குறவா.
ஆ உந்தன் மகன் சொத்தாதான
என்ன பண்ண அதான் சொல்ல, என்ன பண்ற என் மாமன் உன்ன?
ஓடி வர கிணவு கண்டே.
என்ன பண்ற என் மாமன் அதான் சொல்லு.
உந்தன் மைதானை பிடித்து
சேத்துமடா ஏய் லைட்டை நோத்து.
என்ன
மண்ணின் மீது நிற்க கண்டே.
மைதானை பிடித்து
என் கூந்தலை பிடித்து என்னை
என்னை
மற்றவர் முன் நிறுத்த கண்டே.
கூந்தலை பிடித்து
நான் இப்படி கிணவு கண்டே.
கண்டே
அது எப்படி முடியும் போதா?
இப்படி கிணவு கண்டே.
சுவாமி அம்மா என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
என்னுடல் பதறுதம்மா.
என்ன செய்வேன் ஏது
என்னுடல் பதறுதம்மா.
அப்படியே போயிட்டு
சாமநாடு நேரம்
கொஞ்ச நேரம் இது மாதிரி நான் இதே சுவிட்ச் போட்டுட்டேன்.
வாழை மரம்
லைட்டாக லூஸ் பண்ணிங்கன்னா கீழே இறங்கும்.
புதுத்தடிய கிணவு
ஓகேவா?
ஓகே, இதான் கரெக்டு. உம்மா நேரம் எங்கேயோ கற்றுக்கிட்டேன்.
கைவாலும் சீமையெல்லாம்
இதான் என்ன சொல்லுங்க.
அதங்களமும் ஐவர்களும் கையை கட்டி
கையை கட்டி
ஓடி வர கிணவு
கண்டே.
மைந்தனை பிடித்து மண்ணின் மேல் இருக்க கண்டு அம்மந்தானை பிடித்து
என்னை
ஒளிவீடில் நிறுத்த கண்டு
கண்டே.
இப்படியாய் கிணவு கண்டே.
அது எப்படி?